India America வர்த்தக பேச்சுவார்த்தை அப்போது அமெரிக்கா இந்தியாவில் அசைவ மாட்டு பாலை விற்பனை பண்ணணும், இந்திய மார்க்கெட்டில் அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி விரும்புது அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. பலரும் என்கிட்ட தொடர்ந்து கேட்ட கேள்வி, சார் அசைவ மாட்டுப்பால்னால் என்ன அப்படின்றது. அதை பற்றி பார்த்துருவோம். இப்போது நம்ம ஊரில் மாடு வளர்க்குறோம் அப்படின்னா தீவனம் என்ன கொடுப்போம்? சோளத்தட்டை, வைக்கோல், புல்லில் மேய விடுறது, புண்ணாக்கு, இதுதான் வந்து கொடுப்போம். ஆனால் அமெரிக்காவில் இந்த மாட்டு தீவனத்தில் அதில் இருக்கக்கூடிய புரதச்சத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக மாமிசம், ரத்தம் இதெல்லாம் வந்து கலக்கிறாங்க. குதிரை ரத்தம், ஆடு மாடு ரத்தம், மாமிசம் இது எல்லாம் கலந்து ஒரு உணவுப் பொருள் தயாரிக்கிறாங்க. அந்த உணவுப் பொருளை மாட்டுக்கு உண்ண கொடுக்குறாங்க. அது எதுக்கு அப்படின்னா, அதன் மூலியமாக அது அந்த மாட்டுக்கு வந்து புரதச்சத்து அதிகமாக கிடைக்கும், பால் அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் அந்த உணவுப் பொருள் வந்து தயாரிக்கப்படுது. ஸோ அதை சாப்பிட்டு வளர்ந்த மாடு அதிக அளவில் பால் வந்து சுரக்கும். ஸோ அந்த பாலை தான் வந்து அசைவ மாட்டுப்பால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவில் அதை விற்பனை பண்ணணும்னு சொல்லி அமெரிக்கா முயற்சி எடுக்கும்போது இந்திய அரசு இதில் முழுக்க முழுக்க எங்களோட நம்பிக்கை சார்ந்த விஷயங்களும் இருக்குது, எங்களோட பாரம்பரியமும் இருக்குது. ரெண்டாவது, பால் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தொழில் இந்தியாவில். ஸோ நீங்கள் பல்காக கொண்டாந்து இதை இந்த மாதிரி நான்வெஜ் பாலை வந்து கொண்டாந்து இறக்குனீங்கன்னா அது பெரிய அளவில் எங்களுக்கு பாதிப்பும் வரும், எங்களோட நம்பிக்கைக்கு எதிரானதாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் இன்னும் ஃபைனல் டெசிஷன் வந்து எடுக்கலை. என் பார்வைக்கு அசைவ மாட்டுப்பால் அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வராதுன்னு தோணுது. இந்திய அரசு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இதுதான் வந்து இந்த அசைவ மாட்டுப்பாலுக்கு பின்னாடி உள்ள கதை.